அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மன்னிக்கணும், இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யாராவது லைவ் வந்தீங்க அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வழக்கம் போல் நம்ம இன்றைக்கும் நிறைய செய்திகள் பார்க்க போகிறோம். நிறைய தகவல்களை இன்றைக்கும் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, எப்போதும் போல இன்றைக்கும் வந்து மிக முக்கியமாக ஒரு மூன்று கட்டுரைகளை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். லைவுக்கு வரவங்க ஒரு லைக் போடுங்க. ஹாய், யாரோ லைவுக்கு வந்திருக்கீங்க, வணக்கம். இந்த லைவ்ல நாம் எப்போதும் போல ஒரு மூன்று மிக முக்கியமான கவிதைகள், மன்னிக்கணும், கட்டுரைகள் பார்க்க போகிறோம். லைவுக்கு வரவங்க நம்மளுடைய பகுதிக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் இந்த பகுதி இன்னும் நிறைய பேரை சென்று சேரும். அதனால் லைக் போடுங்க. நம்ம பகுதியில் நம்மளுடைய நேரலையில் லைவ்ல நம்ம நிறைய இலக்கியங்கள், தமிழ், நம்மளுடைய தாய்மொழி தமிழ் தொடர்பான, தமிழ் இலக்கியம் தொடர்பான நிறைய தகவல்களை நம்ம பார்த்துட்ருப்போம். அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய ஒரு மிக முக்கியமாக மூன்று கட்டுரைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். Everything in Tamil. Hi bro, வாங்க, வணக்கம். எவ்ரி திங் இன் தமிழ் வணக்கம். ஹாய், லைக் பண்ணியிருக்கீங்க, thank you. புதிய சப்ஸ்கிரைபரா? அடடா, ரொம்ப நன்றி ப்ரோ. அறுநூற்றி ஐம்பதாவது சப்ஸ்கிரைபராக வந்திருப்பீங்க நீங்கள். நன்றி நன்றி. அறுநூற்றி ஐம்பது அல்லது அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது சப்ஸ்கிரைபராக வந்திருப்பீங்க. வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? எவ்ரி திங் இன் தமிழ். சாப்பிட்டீங்களா ப்ரோ? வணக்கம். புதிய சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கு. அதில் வேற அழகாக ஸ்மைலிலாம் போட்டிருக்கீங்க. நிறைய பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. வந்தவங்க லைக் போடுங்க. இந்த பகுதி இந்த லைவ் இன்னும் நிறைய பேருக்கு சென்று சேரும். நம்மளுடைய லைவ்ல வந்து நம்ம தாய்மொழி தமிழ் பற்றி தான் பேசுவோம். மற்றபடி சினிமா பற்றி இல்லை வேற ஏதாவது எதிர்பார்த்து யாராவது வந்திருந்தீங்கன்னா நீங்களும் கேளுங்க. இருந்தீங்கன்னா கேட்குறதுனா கேளுங்க. நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் பற்றி நான் இணையத்தில் படிக்கக்கூடிய நிறைய கட்டுரைகளை பற்றியெல்லாம் தான் நான் வந்து நிறைய சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டேன். நீங்கள் ப்ரோவா இல்லை சகோதரியா தோழியான்னு தெரியல. சாப்பிட்டேன். நீங்கள் தோழனா தோழியா இல்லை சகோதரனா சகோதரியா அந்த மாதிரி சொல்லுங்கள். நான் சாப்பிட்டேன். நம்மளுடைய லைவ்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கட்டுரை, நான் அருண். அருண் வணக்கம். அருண் வாங்க வாங்க. வணக்கம் ப்ரோ. அப்போ ப்ரோ தான். வணக்கம் ப்ரோ. ரொம்ப நன்றி மெசேஜ் பண்ணதுக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சரி, நம்மளுடைய சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு கட்டுரைக்குள்ளே போயிடலாம். தமிழ் பிடித்தவர்கள் இருந்து கேளுங்க, கட்டுரை பிடிக்கும் அப்படின்னா. நான் வந்து நம்ம நிறைய இந்த வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் நிறைய கட்டுரைகள்லாம் பார்க்குறோம்ல ப்ரோ. அதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, நம்ம பார்க்குறதோட அப்படியே கடந்து போயிடுவோம். அதனால நம்மளுடைய லைவ்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிற கட்டுரைகளை அப்படியே படித்து ஒரு பதிவாக நம்ம பண்ணோம் அப்படின்னா, இப்போ கேட்குறவங்களுக்கும் சரி, எதிர்காலத்தில் யாராவது வந்து கேட்டாலும் அவங்களுக்கும் வந்து ஒரு வீடியோ மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு ஆடியோ புக்கு கேட்குற மாதிரி இருக்கும்ல. இப்போ நம்ம இந்த இதுவெல்லாம் குக்கு எஃப்எம் அந்த மாதிரிலாம் நிறைய அந்த ஆடியோ புக்கெலாம் கேட்குறோம்ல, அந்த மாதிரி நிறைய நான் படிக்கிற விஷயங்களை இங்கே வந்து பேசுறதுக்காக பார்ப்பேன். அந்த வகையில் தான் நான் சமீபத்தில் வந்து சிறப்பு நன்றி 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 ரொம்ப நன்றி. சமீபத்தில் வந்து நான் ரெண்டு மிக முக்கியமான கவிதைகள் படித்தேன். ஒன்று வந்து ராக்கர்ஃபெல்லர், உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர் ராக்கர்ஃபெல்லர் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் அமெரிக்காவுடைய முதல் மில்லினியர். அதாவது இன்னைக்கு சொல்லணும்னா பில்லினியருக்கு பில்லினியர் அப்படின்னு சொல்லணும். அப்போ வந்து மில்லினியர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பணக்காரர், பில்லினியருக்கு சமம்.
அந்த மாதிரி ராக்கர்ஃபெல்லர் பத்தி நான் சமீபத்துல ஒரு கவிதை, ஒரு கட்டுரை படித்தேன். அது என்ன அப்படிங்கிறத படிக்கும்போது தெரியும். நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஒரு பணக்காரராக இருந்தவருடைய வாழ்க்கையில கடைசியில என்ன வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் அந்த கட்டுரையில இருந்துச்சு. நான் படிச்சப்ப ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆ ரொம்ப வியந்து போனேன். என்னடா பணக்காரன் வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கா, நம்ம வாழ்க்கையே தான் இப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சோம். பணக்காரன் வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கு போல அப்படின்னு நான் வந்து நினைச்சேன். எனக்கு தெரியாது, இப்போதான் தெரிகிறது, கூறுங்கள். சரி, அமெரிக்காவினுடைய முதல் மில்லினியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக்கர்ஃபெல்லர் தான் ப்ரோ. அதுதான் இந்த கட்டுரையிலேயே குறிப்பிட்டிருப்பாங்க. ராக்கர்ஃபெல்லர் இந்த பெயரை இதற்கு முன் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? யாருங்க அவரு என்கிறீர்களா? அவ அமெரிக்காவுடைய முதல் மில்லினியர் இவர்தான். அந்த காலத்தில் உலக பெரும் பணக்காரர் இந்த ராக்கர்ஃபெல்லர் தான். ஸ்டாண்டர்ட் ஆயில் எண்ணெய் நிறுவனம் மூலமா அந்த காலத்தில் தொள்ளாயிரம் மில்லியன் டாலர்களை சம்பாதித்தவர் இவர். அதாவது வந்து அமெரிக்காவில் குரூட் ஆயில் எடுத்து அதுல இருந்து பெட்ரோல் டீசல்லாம் எடுக்க முடியுன்ற அந்த அறிவியல், அந்த சயின்ஸ் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? அது கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துல இவர் தான் வந்து ஸ்டாண்டர்ட் ஆயில் அப்படிங்கிற ஒரு குரூட் ஆயில் கம்பெனியை உருவாக்கி அந்த கம்பெனி மூலமா வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்திலேயே தொள்ளாயிரம் மில்லியன் டாலர்களை சம்பாதித்தவர் இவர் அப்படிங்கிறது. இவருடைய சொத்து மதிப்பு அமெரிக்க நாட்டுடைய மொத்த பொருளாதாரத்தில் ஒன்றரை சதவீதம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தவர் தான் ராக்கர்ஃபெல்லர். அவருடைய முழு பெயர் ஜான் டேவிட்சன் ராக்கர்ஃபெல்லர். சுருக்கமா ஜான் டி ராக்கர்ஃபெல்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. கை நிறைய காசு இருந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் ராக்கர்ஃபெல்லர் ஒரு வேலை செய்தார். அமெரிக்காவிலேயே இருக்கிற பல நாளிதழ்கள், வார இதழ்களை தன்னோட கட்டுப்பாட்டில் அவர் கொண்டு வந்தார். அது மூலமா அமெரிக்க இதழ்களில் செய்திகள் வர ஆரம்பிச்சது. ராக்கர்ஃபெல்லர் மட்டும் இல்லைன்னா அமெரிக்கா என்ன கதியாயிருக்கும் என்பது மாதிரியான கட்டுரைகள் எல்லாம் அதிகமாக வர தொடங்குச்சு. சாரு மட்டும் இல்லைன்னா அப்படின்னு ஒரு படத்துல, இந்த விவேக் படத்துல அந்த மாதிரி அந்த மாதிரி அமெரிக்காவோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவரு பத்திரிகைக்காரங்களை வச்சு தன்னை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள்லாம் பண்றாங்களே அந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காரு போல. அதுக்கு அடுத்தது இதுதான் தொழிற்சங்கங்கள் எல்லாம் கெட்டவங்க என்பது மாதிரி போலி செய்திகளை நாளிதழ்கள் வெளியிட ஆரம்பிச்சது. அவங்களை பத்தி தப்பும் தவறுமா பொய் செய்திகள் வெளிவந்தபடியே இருந்துச்சு. காரணம் ராக்கர்ஃபெல்லருடைய பணம்தான்.
ஒட்டுமொத்த மீடியாக்களையும் இப்படி தன்வசம் வைத்திருந்த ராக்கர்ஃபெல்லர் கல்வி, மதம், அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்காக நிறைய பணத்தை வாரி வாரி நன்கொடையாக தர்றார் என்கிற பேரும் அந்த காலத்தில் இருந்தது. இது வேறையா? இதை வேற அந்த மாதிரி வந்து பத்திரிகையில எழுத வச்சிருக்கார் போல அவரு. ஆனால் ஒரு திட்டத்தோடு தான் ராக்கர்ஃபெல்லர் இயங்கினார். அவருடைய கட்டுப்பாட்டிலேயே இயங்கிய கல்வி நிலையங்கள்ல யாரும் கம்யூனிசம், தொழிலாளர் உரிமை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, மீறினால் கல்தா. படிச்ச முடிச்ச பிறகும் கூட மாணவர்கள் கம்யூனிசம் பத்தியெல்லாம் சிந்திக்க கூடாது, பேசக்கூடாது என்கிறது தான் ராக்கர்ஃபெல்லருடைய எண்ணம். ராக்கர்ஃபெல்லருக்கு எப்ப சிரமம் வருதோ அப்போதெல்லாம் ராக்கர்ஃபெல்லர் அமெரிக்க நாட்டின் உண்மை குடிமகன், அவருக்கு தோள் கொடுக்க வேண்டியது அமெரிக்க அரசாங்கத்துடைய கடமை, இப்படியெல்லாம் அவரது ஆதரவு பத்திரிகைகள் எழுதி தள்ளும். ஒட்டுமொத்த ஊடகங்கள் இலக்கிய வியாதிகளை எல்லாம் தன் வசம் வைத்திருந்து வச்சிருந்து தற்போதைய உலகத்துக்கு அந்த காலத்திலேயே ஒரு முன்னோடியாக இருந்திருக்கிறார் ராக்கர்ஃபெல்லர் அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. அதாவது அவரை புகழ்ந்து சொல்ற மாதிரியே அவருடைய அறிவு அறிவு அறிவாளித்தனத்தை சொல்ற மாதிரியே சொல்லி கடைசியில எவ்வளோ பெரிய அயோக்கியா இந்த ஆளு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த விஷயத்துல முடிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த துதி பாடி புகழ்ச்சி பாடிகள் தான் இப்பவும் வந்து அரசியல்ல எல்லா தளங்கள்லையுமே, ஊடகங்கள்லையும் அரசியல்லையும் எல்லா தளங்கள்லையுமே இந்த மாதிரி தான் இப்ப இயங்கிட்டு இருக்காங்க. ஊர்ல ஏதாவது ஒரு ஒரு சின்னது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு பேனர் வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே சார் தான் வந்து அதுக்கெல்லாம் அடித்தளம் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த கட்டுரையில குறிப்பிட்டிருந்தாங்க. அதுதான் இங்கேயும் வந்து பகிரணும் அப்படின்னு பார்த்தேன். அடுத்ததாக நம்ம வழக்கமா வந்து நம்மளுடைய செய்திகள்ல வந்து நம்ம thank you bro, thank you, நன்றி நன்றி நன்றி. எனக்கு தெரியாது, இப்போதுதான் தெரிகிறது. இன்னொரு இந்த ராக்கர் ஃபெல்லரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலுமினாட்டிகள் இருக்காங்களே, பதிமூணு குடும்பங்கள், அதுல ஒரு குடும்பமா ராக்கர் ஃபெல்லரையும் சொல்லுவாங்க ப்ரோ. நான் பா கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பதிமூணு குடும்பங்கள் என்னென்ன குடும்பம்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து இலுமினாட்டிகள்ல இவரும் ஒருத்தர், ஒரு குடும்பம், ராக்கர் ஃபெல்லர் குடும்பம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு மேல தேவைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க யூடியூப்ல கூட நிறைய விஷயங்களை தேடி பாருங்க, உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா நான் வந்து இப்போ சமீபத்துல ஒரு ஸ்கேம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. ஒரு ஸ்கேம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி நான் வந்து ஒரு கட்டுரை படிச்சேன். அந்த ஸ்கேம் அது எப்படி வந்து, அதாவது குழந்தைங்களை வச்சு வந்து ஒரு ஸ்கேம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அந்த ஸ்கேம் பத்தி தான் வந்து நான் இப்ப நேத்து தான் இதை வந்து படிச்சுட்டேன் படித்தேன். அப்பதான் வந்து இதை நான் சரி நம்மளுடைய லைவ்லையும் வந்து எல்லாம் இருப்பாங்க அப்படின்றதுக்காக இதை படிச்சு சொல்லணும் அப்படின்னு பார்த்தேன். என்னன்னா, மக்களை ஏமாற்றும் மற்றும் ஒரு புதிய வியாபார யுக்தி. அதில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டால பார்த்துட்டு இருந்தப்ப ஒரு ஆட் வந்துச்சு. ஏஜியோ, மீஷோ மாதிரியான நிறுவனங்களுக்கு புதிய கிட்ஸ் மாடல் தேவைப்படுகிறது, விருப்பம் இருந்தால் பதிவு செய்யுங்கள். என்ன ஸ்கேம்? ஆ இதோ வரேன் வரேன் வரேன். இசக்கியம்மாள் நன்றி நன்றி. வாங்க, வணக்கம் இசக்கியம்மாள் அவர்களே, வணக்கம். ஆ என்ன ஸ்கேம்? அதான் ப்ரோ, அது அப்படியே கட்டுரையாக இருக்குது, நான் அப்படியே நான் படித்து சொல்கிறேன். இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு ஆட் வந்துச்சு. ஏஜியோ, மீஷோ மாதிரியான நிறுவனங்களுக்கு புதிய கிட்ஸ் மாடல் தேவைப்படுகிறது. விரு கிட்ஸ் மாடல் மாடல்லாம் குழந்தைங்களெல்லாம் வச்சு இந்த ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் ஃபோட்டோ ஷூட் நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி கிட்ஸு வந்து மாடலாக வேணும் அப்படின்னு சொல்லி தேவைப்படுகிறது, விருப்பம் இருந்தால் பதிவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட் ஒன்று போட்டிருக்காங்க போல். உடனே அது எப்படி ஓப்பன் ஃபார்மில் ஆள் தேடுறாங்க, என்ன இவங்க பிஸ்னஸ் மாடல் என்ற குழப்பத்தோடு நானும் பதிவு செய்தேன். எனக்கு பாப்பாவை மாடலாக்குற ஐடியா எதுவும் இல்லை, பட் இவங்க எப்படி ஆசைப்பட்டேன். மறுநாள் ஒரு ஃபோன் வந்தது. ஒரு பேசிக் இங்கிலீஷில் பேச தெரிந்த நபர் பேசினார். நாங்கள் பல முன்னணி நிறுவனங்களுடன் இணைந்து வேலை செய்கிறோம். எங்களுக்கு ஆறு மாதம் முதல் ஆறு மாதம் முதல் பதினேழு வயது வரையிலான ஆண் பெண் மாடல்கள் அதிக அளப்படுகிறார்கள். இது குறித்து நீங்கள் பதிவு செய்திருப்பதை அறிந்து கொண்டேன். உங்களுக்கு இதில் சம்மதமா என்றார். நானும் ஆம் என்றேன். குழந்தையின் பெயர் மற்றும் வயதை குறிப்பிட்டு அலுவலகம் வரும்படி கேட்டுக்கொண்டார். அலுவலக விவரங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து சேர். அந்த விவரங்களில் குழந்தையை மிகச் சாதாரணமாக அழைத்து வாருங்கள், எந்தவித மேக்கப், ஹேர் ஸ்டைல் எதுவும் செய்ய வேண்டாம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. சனிக்கிழமை தரப்பட்ட கூகுள் லொகேஷனை சென்றடைந்த பிறகும் அலுவலகத்தை தேடி கண்டுபிடிக்க இயலவில்லை. நாங்கள் குழந்தையோடு நிற்பதை பார்த்துவிட்டு அங்கிருந்த ஒரு செக்யூரிட்டி நபர் நேராக வந்து, அதோ அந்த கருப்பு கேட்டு தான் என்றார். எங்களுக்கு எதுவும் புரியவில்லை. நாங்கள் எங்கு செல்ல வேண்டுமென இவருக்கு எப்படி அவருக்கு எப்படி தெரியும் என்று எனக்கு தோன்றியது. ஒருவேளை காலையிலிருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க போல என நினைத்து கொண்டு அவருக்கு நன்றி சொல்லி கருப்பு கேட்டு இல்லை. அப்போதும் ஒரு செக்யூரிட்டி ஆள் வந்து ஒரு செக்யூரிட்டி ஆள் வந்து வண்டியை அங்க நிறுத்திட்டு வாங்க என்றார். மீண்டும் குழப்பம். யாரா இவனுங்க, நம்ம எதுவும் சொல்லாமலேயே நம்மளை அங்க போ இங்க போன்னு சொல்றானுங்களே என்ற குழப்பத்தில் மீன் எங்க வரணும் என்றேன். போட்டோ எடுக்க தானே வந்திருக்கீங்க, செகண்ட் ஃப்ளோர் தான் என்றார் அந்த செக்யூரிட்டி. சரி சரிதான், நமக்கு தான் ஒன்றும் தெரியல, அவங்களுக்கெல்லாம் நம்ம முகரையை பார்த்ததும் எல்லாம் தெரிஞ்சிருச்சு போல என்று நினைத்தபடி செகண்ட் ஃப்ளோரை அடைந்தோம். மூன்று பேர் அமரக்கூடிய பெஞ்ச் மூணு இருந்தது. அதில் முழுக்க ஆட்கள் இருந்தனர். பத்து நிமிடங்கள் கழித்து ஒரு பையன் கேமராவோடு வந்தான். அங்கிருந்த குழந்தைகளை ஒவ்வொன்றாக அழைத்து ஒரு சுவர் பகுதியில் நிற்கச் சொல்லி போட்டோ எடுத்தார். அங்கு போட்டோ எடுப்பதற்கான பேசிக்ஸ் லைட் செட் எனக்கு எனக்கு என்னவோ தவறாக தெரிந்தது. இவர்கள் செய்யும் வேலையில் நேர்த்தி இல்லை. இதற்குள் இதற்குள் வேறு ஏதோ விஷயம் இருக்கு, அது என்னவா இருக்கும் என்ற யோசனையில் இருந்த என்னை ஒரு அறைக்குள் அழைத்து ஒரு அறைக்குள் செல்லுமாறு கேட்டுக்கொண்டனர். அங்கு அதுபோல் பத்து அறைகள் இருந்தன. அங்கிருந்தவரின் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மிக நேர்த்தியாக உடையணிந்து ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்தார். வார்த்தை கூட வரவில்லை, வரக்கூடாது என மிக கவனமாக பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசுவது இயல்பாக தோன்றவில்லை. மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பவர் போல் இருந்தது. அவர் மேசையை அவரது மேசையை கவனித்தேன். அவரது உடைக்கும் அவரது போன் கவருக்கும் சம்பந்தம் இல்லாதது போன்றே இருந்தது. உண்மையாக தன்னை வெளிப்படுத்துவது அவரது இயல்பாக குணமாக இருந்தால் நிச்சயமாக அவர் தனது போன் கேஸை பித் பீத் போன் கேஸ் பீத்திருப்பதை கவனித்து அதை மாற்றியிருப்பார். ஸோ அது அவர் ஏற்றிருக்கும் பாத்திரம்தான், அவர் நடிக்கிறார் என்று புரிந்தது. நான் நேரடியாக விஷயத்திற்கு வந்து பே பண்ணணுமா என்று நான் கேட்டேன். உடனே அவங்க அவசரமாக மறுத்தார். நாங்கள் எந்த பணமும் உங்களிடமிருந்து பெறப்போவதில்லை. உங்கள் குழந்தையின் போர்ட்ஃபோலியோ கிரியேட் செய்ய வேண்டும். அதை எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் வெளிப்படுத்துவோம். அதை பார்க்கும் எங்களது கிளைண்ட் உங்கள் குழந்தையின் அப்பாயின்மெண்ட் கேட்டால் நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளுவோம். என்னாச்சுன்னு தெரியல. ஐயோ, கட்டாகி கனெக்ட் ஆச்சு. கேக்குதா? யாராவது லைன்ல இருந்தீங்கன்னா கேக்குதான்னு மட்டும் கொஞ்சம் எனக்கு கீழே மெசேஜ் பண்ணுங்க, சாட்ல போடுங்க. கேக்குதா? Isakki Ammal, everything is Tamil bro, Arun bro, யாராவது இருந்தீங்கன்னா கீழே லைவ்ல வந்து நான் பேசுறது கேக்குதான்னு ஒரு கமெண்ட் போடுங்க. ஓகே ஓகே ஓகே, நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. நான் அதான் எனக்கு ஒரு மாதிரி ரீகனெக்டிங் வந்துச்சு, அதான் கேக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டேன். கேக்குது, நன்றி ப்ரோ, நன்றி. லைன்ல இருக்கீங்க, ரொம்ப நன்றி, இதுவே பெரிய விஷயம். எந்தவித கமிஷனும் பெற மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ நல்லங்களாடா நீங்க, அப்போ உங்களுக்கு என்னடா வருமானம் என நினைத்து கொண்டேன். உடனே உங்கள் குழந்தைக்கான போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ண உங்களுக்கு சம்மதமா, நான் அதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு விளக்கவா என்றார். உடனே நானும் ஓஎஸ் சொல்லுங்க என்றேன். இன்டர்நேஷனல் கம்பெனி ஒன்று உங்க குழந்தையை ஃபோட்டோ எடுப்பாங்க. கேஷுவல் வியர்ல மூணு ஃபோட்டோ, வெப்கேம் வியர்ல மூணு ஃபோட்டோ, இப்படி கேட்டகரி வைஸு அந்த ஸ்டுடியோவில் தான் India's leading models photo shoots பண்ணுறாங்க. அங்கே உங்கள் குழந்தையை ஃபோட்டோ எடுப்போம். இது எங்கள் ஸ்டூடியோ கிடையாது, அதனால இந்த ஃபோட்டோ ஷூட்கான ஸ்டூடியோ ரெண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணணும். எதுக்கு நாங்கள் பே பண்ணோம்? இதுவே எனக்கு கேள்வியை உருவாக்குது. நாங்கள் ஏன்டா நடுராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்தது, அதாவது இவங்க இன்டர்நேஷ்னல் மாடலில் வேற ஒரு ஃபோ ஸ்டூடியோ வச்சு எடுப்பாங்களாம், அதுக்கு இங்கே வச்சு சும்மா ஒரு முன்னோட்டம் பார்ப்பாங்களாம். ம், கால கொடுமை. என்னடா இது, ஸ்டூடியோ ரெண்ட் மட்டும் பே பண்ணுனா போதும்.
கேல இரு இருந்து இருக்கு. இவங்க வேற இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு அது இதுன்னு உருட்டுறாங்க. ஒரு டென் கே வரும் போல. அதையும் அன்னைக்கு நாலஞ்சு அதையும் அன்னைக்கு நாலஞ்சு குழந்தைங்க ஃபோன் பண்ணினாலே ஷேர் பண்ணிக்கலாம் போல என்று நினைத்து கொண்டே how much rent we have to pay என்றேன். Five K for one category sir. If you are going for multiple categories you will need to pay five K for each, but I recommended going all categories so we can build a strong portfolio for your kid என்றார். அதாவது மூணு போட்டோவுக்கு ஐயாயிரம் ஓவாவா? இப்போ இங்க இருக்கிற அதுலேயே போட்டிருக்காங்க ஐயாயிரம் ஓவா அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டூடியோக்கெல்லாம் இவங்க கிளைண்ட்டு. இவங்க இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்து குழந்தைங்களை வர வச்சு இவர்கள் சில பிராண்டுக்கு மாடல் சப்ளை பண்றாங்க. அதனால தான் five K for three photos என்றும் உள்ளூர் ஆயிரமும் வெளியூர் என்றால் பதினைந்து பதினைந்தாயிரம் என இவர்களால் ஃபிக்ஸ் செய்ய முடிகிறது. இது நமக்கு சரி வராது என வந்துட்டேன். எங்களோடு பல நடுத்தர பெற்றோர்கள் இப்படி வெளியே வந்தனர். அவர்களுக்கு பத்தில் ஒருத்தர் ஓகே சொன்னால் கூட போதும். இருக்கும் ஒன்பது பேரில் யாராவது நம் குரூப்பில் இருந்தால் அது அங்கு போவதா அங்கு போவதா வேண்டாமா என்பதை முடிவு செய்து என்பதற்காகத்தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லி. அதாவது அவங்க எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தான் என்ன பண்றாங்கன்னா, இப்ப ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வருது. இந்த ஸ்கேம்ல என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு நீங்க வாங்க, நாங்க இங்க வச்சு உங்களை வந்து சாதாரணமா போட்டோ எடுத்து இதுல செலக்ட் ஆனா பெரிய ஸ்டூடியோல வச்சு செலக்ட் பண்ணி போட்டோ எடுப்போம். அந்த பெரிய ஸ்டூடியோல எடுக்கிறதுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ஐயாயிரம் ரூபாலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரை இருக்கு. அதுல நீங்க வந்து எல்லா கேட்டகரியிலையும் எடுத்தீங்கன்னா தான் உங்களை வந்து சினிமாவில் இருக்க மாடல் மாதிரி காட்டி எடுக்க முடியும். எடுத்தா இதை வந்து சினிமாவில் இருக்க யாராவது டைரக்டர் பார்த்தா பார்த்துட்டு உங்க குழந்தைக்கு சைல்டு ஆர்டிஸ்டா வாய்ப்பு கொடுக்க கொடுப்பாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய இன்டர்நெட் காலி, நாளை சந்திப்போம். நன்றி நன்றி அருண் ப்ரோ, நாளைக்கு கண்டிப்பா வாங்க பேசுவோம். கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மண்டையை கழுவி வரவங்க கிட்டலாம் ஐயாயிரம் பத்தாயிரம் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒன்று ஒன்று வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இல்லை அவங்க கூப்பிடலன்னு சொல்லிடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கே இது நடந்திருக்கு. இது ஒரு நல்ல விழிப்புணர்வு செய்தி. நன்றி நன்றி. இது என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கே நடந்திருக்கு அருண் ப்ரோ. என் நண்பர் ஒருத்தர் இதே மாதிரி தான் சமீபத்துல போயிட்டு ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இழந்துட்டு வந்தார். அவருக்கு ஆனா வந்து அவரு ஏற்கனவே வந்து இதுல இருக்காரு. வணக்கம், நன்றி நன்றி, மிக்க நன்றி. நானுமே வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் தான் இருப்பேன். இப்போ நம்ம ஆரம்பிச்சே வந்து இருபத்தொரு நிமிஷம் முடிய போகுது. நானுமே வந்து இதோட முடிச்சுக்கலாம். நான் இன்னொரு கட்டுரை கூட எடுத்து வந்திருந்தேன். அந்த கட்டுரையை நாளைக்கு பேசும்போது நம்ம அதை சொல்லுவோம்.
நன்றி. ஏன்னா இவ்வளோ தூரம் நிறைய பேர் லைன்ல இருந்திருக்கீங்க, மிகப்பெரிய நன்றி. அது வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் கிட்டத்தட்ட வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த ஸ்கேம்ல இழந்திருக்காரு. ஆனா இது வரைக்கும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கூட வரல. எனக்கு சமீபத்துல ஒரு தடவை ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டூடியோல இருந்து நான் வந்து ஆன்லைன்ல பார்த்தேன், பார்த்துட்டு வந்து நான் அவங்களுக்கு மெயில் போட்டேன், அவங்க உடனே வந்து நீங்க வாங்கன்னு சொன்னாங்க. இங்க நுங்கம்பாக்கம்ல தான் ஒரு ஸ்டூடியோ இருந்துச்சு, நானும் போனேன். கூப்பிட்டாங்க, என்னை விதவிதமா நிக்க வச்சு போட்டோலாம் எடுத்தாங்க, என்கிட்ட இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வாங்கினாங்க. ஆனா எந்த வெப்சைட்ல போட்டாங்கன்னு தெரியல, எந்த சினிமால இருந்து கூப்பிடுவாங்கன்னு தெரியல, இது வரைக்கும் எந்த தகவலுமே வரல. பதினெட்டாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து பணம் போனதுதான் மிச்சம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியே ஒரு நாலு மாசம் இருக்கும் இந்த தகவலை என்கிட்ட சொல்லி. இதை வந்து இப்ப நான் இந்த கட்டுரையா படிக்கும்போது எனக்கு வந்து ஆமா இல்ல இப்படி ஏற்கனவே ஒண்ணு நடந்துச்சு நம்ம நண்பர் சொன்னார்ல அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. சரி, அதை தான் வந்து இன்னைக்கு இங்க பகிரலாம் அப்படின்னு பார்த்தேன். அஹ் இது வரைக்கும் நிறைய பேர் வந்து லைன்ல பொறுமையா இருந்து இந்த தகவலை எல்லாம் கேட்டு இந்த நேரலைக்கு, இந்த லைவுக்கு வந்து நீங்க ஆதரவு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. அஹ் மீண்டும் நாளை வந்து இதே மாதிரி பத்து மணிக்கு சந்திப்போம். இன்னைக்கு வழக்கமா வந்து ஒரு திருக்குறள் பேசுவோம், திருக்குறளை பத்தி சொல்லுவோம். அது கூட வந்து நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் ஒரு இருபது நிமிஷம் தான் லைவ்ல இருக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அதனால வந்து இருபத்தி மூன்றாவது நிமிஷமே ஆயிடுச்சு. அதனால நாளைக்கு வந்து தொடருவோம். இன்னும் இன்னும் நிறைய கட்டுரைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கேன். நாளைக்கு சந்திப்போம். இதுவரை ஆதரவு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி உறவுகளே. தொடர்ந்து இணைந்திருப்போம். இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்து தொடர்ந்து பத்து மணி, இரவு பத்து மணிக்கு ஷார்ப்பாக வந்துருங்க. நம்ம வந்து நிறைய விஷயங்களை இதே மாதிரி பேசுவோம். அஹ் எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். மிகப்பெரிய நன்றி. நாளை சந்திப்போம். அஹ் இனிய கனவுகள் இமை தழுவ அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றி உறவுகளே. வணக்கம். நானும் முடிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி.